இந்த வீடியோவில் சொல்லப்படுற தகவல் எல்லாமே நாங்கள் வந்து சைவலிங்கேஸ்வரர் கோயிலுக்கு நேரில் சென்று பார்த்த அனுபவமும் இணையத்தில் கிடைச்ச சில தகவல்களையும் அடிப்படையாக கொண்டு தான் அமைஞ்சிருக்குது. அந்த நேரத்தில் வந்து கோயில் நிர்வாகத்தினர் யாருமே அங்கே இல்லாததால் முழுமையான விவரங்களை உறுதி செய்ய முடியலை.
வணக்கம், நமஸ்தே, நமஸ்காரம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்ல சுகம், நீங்கள் நல்ல சுகமாக இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கு சுவிட்சர்லாண்டில் பேர்னில் இருக்கிற ஒரு கோயிலுக்கு வந்திருக்கிறேன். எனக்கு இந்த வீடியோ பிடிக்குமென்று நம்புகிறேன். ஏனெண்டா எனக்கு கோயிலுக்கு போகிறது நல்லாவே பிடிக்கும். இன்னும் பார்த்தீங்களா, கோபுரம் தெரியுது. ஸோ உள்ளே போய் பார்ப்போமாங்கோ. அருள் ஞானமிகு ஞானலிங்கேஸ்வரர் திருக்கோயில் திருவாசல்.
இதுதான் கோயிலின் முகப்பு. பார்த்தோன்னே வாவுன்னு சொல்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நான் இதை எதிர்பார்த்து போகல, ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அந்த கோயில் பார்த்தது. முன்னுக்கே ஒரு பிள்ளையார் சிலை இருந்துச்சு, நல்ல வடிவாக இருந்துச்சு அந்த பிள்ளையாரும். அப்படியே பார்த்தோம்னு சொன்னால் அந்த கோயிலில் இருக்கிற சிற்பங்கள் எல்லாமே எங்கண்ட ஊரில் இருக்கிற கோயில், இப்போ சைவ கோயில் எப்படி இருக்குமோ அதே மாதிரியான சிற்ப கட்டடக்கலை என்ற அமைப்பில் தான் இது உருவாக்கி இருக்கணும். இந்த கோயிலில் கொடியேற்றம் நடந்து தேர் திருவிழா எல்லாம் நடக்கிறதா இருக்கணும். என்னென்னு சொன்னால் இந்த கரையில் சின்ன தேர் தேர் ஒன்று நின்றது. வாசல்லையே விபூதி, சந்தனம், குங்குமம் எல்லாமே வச்சுருந்தேன். ஸோ கோயிலில் என்டர் ஆனோடனேயுமே விபூதி எல்லாம் எடுத்து வச்சுட்டேன் நான். யா கனகாலத்துக்கு பிறகு, கனகாலம் என்று சொல்லலாது, நான் விபூதி இங்கேயும் கொண்டு வந்து வெ பூசுகிறேன் நான். ஆனால் கோயிலுக்கு போனது வந்து இப்போ ஊரில் இருந்து வந்ததுக்கு பிறகு இதான் முதல் தடவை. கோயிலுக்கு போன உடனேயுமே விபூதி சந்தனம் எல்லாம் எடுத்து வச்சுட்டேன். வச்சுட்டு அப்படியே அந்த முகத்தை பார்க்கல ஒரு எப்படி சொல்ல பக்தி மயமாக அவ்வளோ வடிவாக இருக்கும். எனக்கு அது ரொம்பவே பிடிக்கும். இதுதான் கோயிலின் உள்பக்கம். இது ஒரு சிவன் கோயில். ஆனால் இங்கே இருக்கிற சிவனை வந்து ஞானலிங்கேஸ்வரர்னு சொல்லி அழைக்கணும். மூலஸ்தானத்தில் வந்து சிவலிங்கம் தான் வைக்கப்பட்டிருக்கு. இந்த கோயில் வந்து சைவநெறி கூடம் என்று சொல்கிற அமைப்பால் தான் உருவாக்கப்பட்டிருக்கு. அதுவும் ரெண்டாயிரமாம் ஆண்டுகள தொடக்கத்தில் வந்து தமிழ் பக்தர்கள ஒரு முயற்சியால் இது ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. கோயிலின் உள்ளுக்கே வந்து நிலத்தில் இலங்கையின் வரைபடம் மாதிரியான த்ரீ டியில் செஞ்சிருக்கினோம். அதுக்குள்ளே வந்து சிவலிங்கத்தை வச்சு அதில் பூசை செய்கிற மாதிரியான ஒரு அமைப்பை உருவாக்கியிருக்கினோம்.
அதுக்கான காரணம் தெரியல. இங்கால அப்படியே பார்த்தீங்கன்னா இதுதான் மூலஸ்தானம். மூலஸ்தானத்துக்குள்ளே வந்து ஒரு கொடி கம்பம் நட்டிருக்கினம். இங்கே வந்து கொடியேற்றம் நடந்து திருவிழா எல்லாம் நடக்கிறது. இதுதான் மூலஸ்தானத்தில் இருக்கிற சிவலிங்கம். மூலஸ்தானத்துக்கு பக்கத்திலேயே துர்க்கைக்கான சன்னிதானம் இருக்குது. துர்க்கைக்கும் தனியாக கொடிக்கம்பம் இருக்குது. அதால் ரெண்டு திருவிழாவாக நடக்கும்னு நினைக்கிறேன்.
இதில் ஒரு படம் இருக்குது. படம் மீன்ஸ் ஒரு அமைப்பு. அதை பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இலங்கைன்ற உருவப்படத்தில் உள்ள சிற்பக்கலை ஒன்று இருக்குது. இதில் வந்து இருக்கிற வந்து சிவயோக சுவாமிகள்னு சொல்லி போட்டிருக்கு. பட் இந்த புலியும் அதில் தெரிகிற கார்த்திகை பூ அதுவும் எதை குறிக்குமெண்டு உங்கள் எல்லாருக்கும், தமிழ் மக்களாகிய எங்கள் எல்லாருக்குமே சொல்லி தெரியணும் இல்லை, சொல்லாமல் எல்லாம் விளங்கும், பார்த்தோன்னுமே விளங்கக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அதை இங்கே பார்க்க சந்தோஷமா இருக்குது. ஓகே, மிச்சம் அங்கால கோயில் ஃபுல்லாலாம் கதைச்சு எடுக்க இயலாது. நான் ஒரு வெளிநாட்டில் கோயில் எப்படி கட்டியிருக்கின, எப்படி அதை என்னெல்லாம் இருக்குது, என்ன வித்தியாசம் இருக்குன்றதை இப்படி காட்டுறேன்னு உங்களுக்கு பிடிக்குமா நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம்.
அப்படியே எங்கால பார்த்தோம்னு சொன்னால் ஒரு ஒரு சுவர் ஃபுல்லாகவே படங்கள் இருந்தது. அப்போ யார் அவையன்னு சொல்லி பார்க்கல சைவ சமயத்துக்காக வாழ்ந்த சுவாமிமார்கள் இருக்கணுமல்லோ அவையல்ன்ற படம் தான். அதில் எனக்கு தெரிஞ்சவையன்னு சொன்னால் விபுலானந்தர், விவேகானந்தர், ஆறுமுக நாவலர், ஔவையார், திருவள்ளுவர், இப்படி என்று கொஞ்சம் பேர் எனக்கு தெரிஞ்சது அந்த ஃபோட்டோஸில். இதுலேயே சின்ன முருகன் சிலை ஒன்று இருக்குது. அதுக்கு பக்கத்திலேயே சரஸ்வதின்ற சிலையும் இருந்தது. அப்படியே எங்கால பார்க்கல சிவபெருமான் சிலை இருந்தது. இந்த சிவபெருமான் பார்க்கவே ஒரு மாதிரி நல்ல வடிவாக இருக்கிறார். எனக்கு பார்த்தோன்னே ரொம்பவே பிடிச்சது. அப்படி சைவ சமயத்துக்காக வாழ்ந்தவர் படங்களை இந்த சுவரில் வச்சிருக்கினோம். இதில் இன்னொன்று இருந்துச்சு, அந்த முனிவர்கள் வச்சிருப்பினமில்ல தியானம் செய்ய மற்றதை பயன்படுத்தின செருப்பு அதெல்லாமே இருந்தது. இங்கால எல்லா கடவுளுக்கும் தனித்தனி சன்னிதானம் இருந்தது. இது பிள்ளையாருக்குரிய சன்னிதானம். இது வந்து ஞான மணிகண்டன் என்று சொல்கிற சாமின்ற சன்னிதானம். அப்படியே அங்கால எல்லா சாமிக்கும் தனித்தனியே இருக்குது. இதில் வந்து ஒரு நடராயர் சிலை இருந்தது. அது நல்ல பெரிய சிலையும் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி கண்ணை கவர்ற மாதிரியான ஒரு சிலையாக இருந்துச்சு.
இங்கால முருகன் சன்னிதானத்துக்கு நேரேயே ஒரு கொடிக்கம்பம் தனியே இருந்தது. அப்படி பார்க்கக்குள்ள இந்த கோயிலில் வந்து மூன்று தடவை திருவிழா நடக்கணும். என்னென்னு சொன்னால் மூன்று கொடிக்கம்பம் இருக்கிறதால அப்படித்தான் நடக்கும்னு நினைக்கிறேன். இங்கால அம்மலாச்சி இருந்தவா, எனக்கு ரொம்பவே பிடிக்கும்.
நல்ல விபூதி, சந்தனம், குங்குமம் எல்லாம் வச்சிருக்கேன். ஒரு மாதிரி நல்லா இருக்கு.
கோயில் கேன்டீனில் எங்கண்ட யாழ்ப்பாணத்து முறையில் செய்கிற வடை, வாய்ப்பன், ரோல், பட்டிஸ், மற்றது கல்பனிஸ் இருந்தது. எனக்கு வாய்ப்பன் ரொம்ப பிடிக்கும். வாய்ப்பன் தான் வாங்கி சாப்பிட்டான். ரொம்ப ரொம்ப நல்லா டேஸ்டியாக இருந்தது. பிறகு வடை சாப்பிட்டு பார்த்தேன் நான். வடையும் நல்ல டேஸ்ட்டாக இருந்தது. நீங்கள் நினைக்கலாம் என்னடா வடையும் வாய்ப்பனும் சாப்பிட்டு இப்படி சொல்கிறேன்னுண்டு. ஆனால் நான் வந்து இப்போ இந்த வாய்ப்பன் எல்லாம் ஒன்றரை வருஷத்துக்கு பிறகு சாப்பிட்றேன். லட்வியாவில் இது எதுவுமே கிடைக்காது. நாங்கள் வளமையாக சாப்பிட்றோண்ட ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு பிறகு சாப்பிட்ற மணிக்குள்ள இருக்கிற சந்தோஷம் வேறு தானே.
ஓகே, நான் இந்த வீடியோ இதோட நிறைவு செய்து கொள்கிறேன். உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் செய்யுங்க. புதுசாக வீடியோ பார்க்குறீங்கன்னு சொன்னால் என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திச்சு கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சந்தாக்கள் சந்தோஷங்கள். பாய் பாய்.